இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அன்னாசி பழம், பைனாப்பிள் நன்மைகள். அன்னாசி பழம் இனிப்பாகவும் சாற்றுடன் இருக்கும் சுவையான பழமாகும். இது உடல் நலத்திற்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கிறது. அதன் முக்கிய நன்மைகள்: 1. ஜீரணத்திற்கு உதவுகிறது. அன்னாசியில் புரோமெலைன் எனும் என்சைம் உள்ளது. இது உணவை கரைப்பதற்கும் அஜீரணத்தை தடுப்பதற்கும் வாயு, உளுப்பம் போன்ற பிரச்சனைகளை குறைப்பதற்கும் உதவுகிறது. 2. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. சளி, காய்ச்சல் போன்ற சிறு நோய்கள் விரைவில் குணமாக உதவுகிறது. 3. எலும்புகளுக்கு பலம். மாங்கனீஸ் சத்து அதிகம் உள்ளது. இது எலும்புகளை வலுப்படுத்துகிறது. வயது முதிர்வில் எலும்பு இடிவுகளை தடுக்கும். 4. சருமம் அண்ட் முடி ஆரோக்கியம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தவை. சுருங்கல், wrinkles மற்றும் சரும வயதூத்த தன்மையை தடுக்கும். முடி வளர்ச்சிக்கும் பங்களிக்கிறது. 5. உடல் எடையை குறைக்க உதவும். காலோரி குறைவாகவும் நார்சத்து ஃபைபர் அதிகமாகவும் உள்ளது. வயிற்றை நிரப்பி வயிறு காலியாக வேண்டாமல் இருக்கும். சத்தான ஸ்நாக் என எடுத்துக்கொள்ளலாம். அன்றன் இருதய நலத்திற்கு நல்லது. இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்துகிறது. இருதய நோய்கள் வராமல் பாதுகாக்கிறது. கவனம், அதிகமாக சாப்பிடக்கூடாது. வாயில் சீதப்புண், அமில அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலருக்கு அலர்ஜி ஏற்படக்கூடும். எனவே கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்னாசி சாறு, பைனாப்பிள் ஜூஸ் உடலுக்கு தரும் நன்மைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. அன்னாசி சாறு நன்மைகள்: 1. ஜீரண சக்தியை மேம்படுத்துகிறது. அன்னாசி சாற்றில் உள்ள புரோமெலைன் எனும் இயற்கை என்சைம் ஊட்டச்சத்துக்களை உடலில் உறிஞ்ச உதவுகிறது. குண்டாகும் உணவுகளை விரைவில் ஜீரணமாக்குகிறது. மலச்சிக்கலை குறைக்க உதவுகிறது. 2. நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துகிறது. விட்டமின் சி நிறைந்ததால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சளி, காய்ச்சல் போன்ற தொற்று நோய்களை தடுக்கும். குளிர்காலங்களில் தினசரி ஒரு கப்பாக குடிக்கலாம். மின்றி செரிமானத்துக்கு உதவும். நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் வயிற்று சீராக செயல்படுகிறது. மலச்சிக்கல் மற்றும் அஜீரணம் குறைகிறது. குடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. 4. தோல் சீர்மை மற்றும் அழகு. விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சுருக்கங்களை தடுக்கும், முகத்தின் ஒளியை கூட்டுகிறது. பிம்பிள் மற்றும் சரும பழுப்பு புள்ளிகளை குறைக்கும். 5. உடல் வெப்பத்தை குறைக்கிறது. இயற்கையான குளிர்ச்சியான பானம் வெயில் காலங்களில் குடிப்பதற்கு சிறந்தது. உடலை டிடாக்ஸ் செய்யும். 6. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. வாசுபாசம் குறைக்கும் தன்மை கொண்டது. இரத்தத்தில் உள்ள சோடியம் அளவை சமநிலைப்படுத்துகிறது. கவனிக்க வேண்டியவை: அதிகமாக குடிக்க வேண்டாம். புளிப்பு, வாயு, அமிலம் ஏற்படலாம். பருகும்போது பசும்பாலை தவிர்க்கவும். வயிறு வலி ஏற்படக்கூடும். சாதாரணமாக 1 கப் 400 ml அளவில் நாளொன்றுக்கு போதும். சிறந்த நேரம் காலை காலியான வயிற்றில் குடிக்கலாம் அல்லது மதிய உணவுக்கு பிறகு. இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. யாரும் லைக் போட மறக்காதீங்க. நன்றி.